ஸோ நண்பா, இன்றைக்கி நான் லெசி பண்ண போகிறேன். லெசி எப்படி பண்ணணும்னு சொல்லி பாருங்க நண்பா. ஸோ அதுக்கு பால் ஆடெல்லாம் போடுவாங்க மேலே, அதெல்லாம் நான் போடல நண்பா. ஸோ இதுதான் இன்றைக்கி. ஸோ தயிர் பாருங்கள் வச்சுருக்கிறேன், 2 தயிர். இது வந்து 250 170 கிராம் இது ml. Okay நண்பா. ஸோ நண்பா இதே போட்டுறானு தான் மிக்ஸ் பண்ணி. ஸோ நம்ம பாருங்கள் போட்டாச்சு. ஸோ நண்பா, சுகர் போடுறேன். இது 250 ml glass. So 250 ml class இது மில்லி. ஸோ இதில் வந்து ஒரு 40 இது போட்டுக்கிறேன், போதும், ரொம்ப சுகர் தேவையில்ல. ஓகே நண்பா. ஸோ அதுலேயும் கம்மி பண்ணிட்டேன். ஸோ 30 போட்டிருக்கேன், 30 ml. Okay நண்பா. ஸோ போட்டாச்சு. நான் அப்படியே மிக்ஸ் பண்ணிடுறேன் தான். லைட்டாக தண்ணி வேணுமா ஊற்றிக்கிங்க, இல்லாட்டி பால் ஊற்றினா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு நோம்பு டைமில் இப்போ நம்மளுக்கு நேரம் இல்லை வைக்கிறதுக்கெலாம். ஓகே நண்பா. ஸோ தண்ணி லைட்டாக ஊற்றிக்கிறேன். லைட்டாக ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஸோ கவர் பண்ணிடலாம். ஓகே மக்கா, இப்போ அடிச்சிடவனு தான் போட்டு ஒரு அடி அடி தூக்கிறவனு தான். ஸோ நண்பா, ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஃப்ளக்கை எப்பயுமே ஃப்ளக்கை ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா டக்குன்னு பட்டன் இதை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது ஆன் ஆயிரும். ஸோ எப்பயுமே சேஃப்டியாக பண்ணுங்கள். மிக்சி இல்லாட்டா அடிச்சிடும் சட்ட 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 மேலெல்லாம். ஸோ அதுக்காக பாருங்கள், லெஸ்ஸி ரெடி ஆகிடுச்சு. இன்னும் குடிச்சு பார்த்து டேஸ்ட்டு சொல்கிறேன் நண்பா. ஸோ இதுதான் நம்மளோட லெஸ்ஸி. நோம்பு திறக்கும்போது சாப்பிடுவோம், குடிப்போம். ஓகே நண்பா. ஸோ தான் லெஸ்ஸி ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஓகே நண்பா, பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ வேறு லெவலாக இருக்கும், குடிச்சு பார்த்து டேஸ்ட் வரும் நண்பா. ஓகே நண்பா. ஓகே, ஜஸாக்கல்லாஹ். ஸோ இதுக்கு மேலே அப்படியே ரோப்ஸாகவும் போட்டுறேன். ரோப்ஸானால் எசன்ஸ் இல்லை, அது ஆக்சுவலி ISI முத்திரை, இந்தியாவோடது இல்லை, இந்தியாவோடது இல்லை போல், பாகிஸ்தானோடது அது மேடு. ஸோ அதை நான் காமிக்கிறேன் ரோப்ஸாக.
பாருங்கள் நண்பா, இதுதான். இது நல்லாயிருக்கும், இந்தியாவிலையும் கிடைக்கிது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்படியே மேலே அப்படியே ஓகே நண்பா. ஸோ ஊற்றியாச்சு மேலே, சூப்பராகும் குடிக்கிறதுக்கும். ஓகே நண்பா, இதான் லஸ்ஸி, நம்ம வீட்டு லஸ்ஸி. நண்பா பாருங்க லஸ்ஸி. ஓகே நண்பா, குடிக்க போகிறோம். வேறு லெவலாக இருக்குது நண்பா. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்கும் நண்பா. ஸோ நீங்கள் இது மாதிரி வீட்டில் இருக்கும்போது பால் காய்ச்சும் போது அந்த ஆடையை எடுத்து இதுக்குள்ளே போட்டு கூட நீங்கள் சாப்பிட்டு குடிக்கலாம், சூப்பராகும். மலாய் சொல்லுவாங்க ஹிந்தியில். ஓகே நண்பா. ஸோ அந்த ஆடையை எடுத்து இதில் போட்டு குடிச்சு இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஸோ இதில் ரோப்ஸாகவும் போட்டிருக்கேன், இந்த ரோஸ் மில்க் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். ஓகே நண்பா. ஸோ என்னோடய சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, இப்போ நான் ஃபாஸ்டிங் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கேன் நோம்பு. ஓகே நண்பா, எல்லோரும் வாங்க சாப்பிட்றது. ஓகே, ஜசாக்குல்லா கைர். ஸோ பாருங்கள், ஆடை பஜ்ஜி இங்கே இது இருக்குது.